இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தியாசிரியர் தேவா மதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். விபச்சார விடுதியில் சிறுமிகளுடன் சிக்கிய சுவிட்சர்லாந்தின் அரசியல்வாதி, நீதிமன்றம் அதிரடி. சுவிஸில் சட்டவிரோதமாக ஆட்களை வேலைக்கு அமர்த்திய கொசோவோ நாட்டவருக்கு ஏற்பட்ட சிக்கல். சுவிட்சர்லாந்தின் மாகாண சபை தேர்தலில் களமிறங்கும் தமிழர்கள் ஆதரவு தருமாறு கோரிக்கை. சுவிட்சர்லாந்தில் பார்சல் வெடிகுண்டுகள் விவகாரத்தில் முக்கிய திருப்பம், குழப்பத்தில் போலீசார். பாசல் கண்டோனில் திடீர் சோதனை, சுகாதாரமற்ற உணவகம் நடத்தியவருக்கு ஆறாயிரம் பிராங்குகள் அபராதம். சுவிஸில் வீடுகள் வாங்க, விற்க மற்றும் சகல விதமான காப்புறுதிகளை பெற்றுக் கொள்ளவும் வேறு வங்கிகளில் தனிநபர் வங்கிக் கடன், வீட்டுக் கடன் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். V T S Finance. தொடர்புகளுக்கு கந்தசாமி குமார், அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர். தொலைபேசி பூஜ்ஜியம் ஏழு எட்டு தொள்ளாயிரத்து இருபது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு. M C S Cargo Service. சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு உங்கள் பொதிகளை அனுப்புவதற்கு முப்பத்தைந்து வருட அனுபவம் வாய்ந்த எம்மிடம் உங்கள் பொருட்களை ஒப்படையுங்கள். விலை கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏனென்றால் கொடுக்கும் பணத்தை விட உங்கள் பொருட்கள் பெறுமதி வாய்ந்தவை. உத்தரவாதத்துடன் பாதுகாப்பாக பொதிகளை அனுப்ப இன்றைய அழையுங்கள். M C S Cargo Service. தொடர்பான விரிவான செய்திகள். பாசலில் உள்ள ஒரு உணவகத்தில் சுகாதார பரிசோதனையின் போது குறிப்பிடத்தக்க குறைபாடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. உணவு சட்டத்தின் இந்த மீறல்களால் ஆபரேட்டர்களுக்கு இப்போது ஆறாயிரம் பிராங்குகள் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. விருந்தினர்களுக்கு கணிசமான உடல்நல அபாயங்களை ஏற்படுத்தக்கூடிய சமையலறை மற்றும் உணவு சேமிப்பில் உள்ள கடுமையான பிரச்சனைகளை ஆய்வாளர்கள் கண்டறிந்தனர். முதல் ஆய்வு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இடம்பெற்றது. ஆய்வாளர்கள் குளிர்சாதன பெட்டியில் பூஞ்சை உள்ள சாஸை கண்டுபிடித்தனர். சமையல்காரரால் அது என்ன சாஸ் அல்லது எப்போது தயாரிக்கப்பட்டது என்பதை குறிப்பிட முடியவில்லை. சமையலறையில் பொதுவான தூய்மையும் விரும்பத்தக்கதாக உள்ளது. ஆய்வாளர்கள் உணவின் தவறான சேமிப்பு, அழுக்கு குவிதல், வடிகால்களிலிருந்து விரும்பத்தகாத வாசனை, அத்துடன் சிவப்பு ஒயின் கிளாஸில் கூட காணப்பட்ட சிலந்தி வலைகள் மற்றும் இறந்த பல ஈக்கள் ஆகியவற்றை ஆவணப்படுத்தினர். எறும்புகளும் சமையலறையில் கண்டுபிடிக்கப்பட்டன. இது மோசமான சுகாதாரம் மற்றும் பூச்சி பிரச்சனைகளை குறிக்கிறது. மற்றும் ஒரு பெரிய பிரச்சனை உணவு லேபிளிங் போதியதாக இல்லை. பல தயாரிப்புகளுக்கு உற்பத்தி திகதி அல்லது அவை எப்போது உறைந்தன அல்லது கரைக்கப்பட்டன என்பது பற்றிய தகவல் இல்லை. இது உணவு பாதுகாப்பிற்கு குறிப்பிடத்தக்க ஆபத்தை ஏற்படுத்தியது. அத்துடன் பாஸ்தா தயாரிப்புகளும் தொத்திறைச்சி தயாரிப்புகளும் பாதிக்கப்பட்டன. மற்றொரு சிக்கல் உணவகத்தின் மெனுவை பற்றியது. சில உணவுகளில் தவறான முத்திரை குத்தப்பட்டிருப்பதை ஆய்வாளர்கள் கண்டறிந்தனர். எனவே சுவையான ஒலிவ் எண்ணெய் உண்மையான ட்ரஃபில் ஆயில் என்று விற்கப்பட்டது. வீட்டில் தயாரிக்கப்பட்டது என்று விளம்பரப்படுத்தப்பட்ட ரவியோலி உண்மையில் இத்தாலியிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இரண்டாவது ஆய்வு சில முன்னேற்றங்களை காட்டியது. ஆனால் குறிப்பிடத்தக்க குறைபாடுகள் இருந்தன. முன்கூட்டியே உணவு தயாரிப்பதற்கான தடையை ஆபரேட்டர் கண்டுபிடிக்கவில்லை. கூடுதலாக சுகாதார தரங்களுக்கு இணங்க தேவையான குளிரூட்டும் வெப்பநிலை தொடர்பான முக்கியமான கட்டுப்பாட்டு ஆவணங்கள் இன்னும் காணவில்லை. இவ்வாறு பல மீறல்களால் உணவக உரிமையாளர் ஆறாயிரம் பிராங்குகள் அபராதம் பெற்றார். அத்துடன் கட்டணமாக இருநூறு பிராங்குகள் செலுத்த வேண்டியிருந்தது. அவர் தண்டனை உத்தரவை சவால் செய்யாததால் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அது சட்டபூர்வமாக பிணைக்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் உணவகத்தில் மேலும் குறைபாடுகள் இருந்தால் மேலும் தடைகள் தொடரலாம்.
சுவிஸ் மலைப்பகுதிகளில் அதிகளவு நட்சத்திர ஹோட்டல்கள் உருவாக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. நான்கு மற்றும் ஐந்து நட்சத்திர ஹோட்டல்கள் அதிகளவில் உருவாக்கப்படுகின்றன. ஹோட்டலிய சூசி என்ற தன்னார்வ நிறுவனம் இது தொடர்பான தகவலை வெளியிட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டில் சுவிஸ் ஆல்ப்ஸ் மலை தொடர்களில் இருநூற்று ஐம்பத்து மூன்று ஹோட்டல்கள் காணப்பட்டதாகவும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு அளவில் இந்த எண்ணிக்கை முன்னூற்று நான்காக உயர்வடைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. மூன்று நட்சத்திர ஹோட்டல்களின் எண்ணிக்கை கணிசமான அளவு குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதிசொகுசு ஆடம்பர ஹோட்டல்கள் அதிகளவில் நிர்மாணிக்கப்படுவதாகவும் இதனால் சாதாரண ஹோட்டல்களின் எண்ணிக்கை குறைவடைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. செல்வந்த சுற்றுலா பயணிகள் அதிசொகுசு ஹோட்டல்களில் தங்குவதற்கு நாட்டம் காட்டுவதாக கூறப்படுகிறது. இதனால் இவ்வாறான ஆடம்பர ஹோட்டல்கள் நிர்மாணிக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சமீபத்தில் அமெரிக்க துணை ஜனாதிபதி ஐரோப்பா குறித்து தெரிவித்த சில கருத்துக்கள் பல நாடுகளில் அதிருப்தியை உருவாக்கியுள்ளன. இந்நிலையில் அவரது கருத்துக்கு ஆதரவாக சுவிஸ் ஜனாதிபதி கருத்து தெரிவித்துள்ளதால் அவர் பிற சுவிஸ் கட்சிகளின் கோபத்துக்கு ஆளாகியுள்ளார். அமெரிக்க துணை ஜனாதிபதியான ஜேடி வெயின்ஸ் சமீபத்தில் ஜெர்மனியின் மியூனிக் நகரில் இடம்பெற்ற மியூனிக் பாதுகாப்பு மாநாட்டில் கலந்து கொண்டார். அப்போது அவர் ஐரோப்பாவில் ஜனநாயகமும் சுதந்திரமும் அபாயத்தில் இருப்பதாக தெரிவித்த கருத்துக்கள் சர்ச்சையை உருவாக்கியுள்ளன. ஜே டி வேன்ஸின் பேச்சை கேட்டு மாநாட்டில் கலந்து கொண்டவர்கள் அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர். ஆனால் ஊடகவியலாளர்களிடம் பேசிய சுவிஸ் ஜனாதிபதியான கரீன் கெலர் சுட்டர் மாத்திரம் ஜே டி வேன்ஸின் கருத்துகள் மிகவும் சுதந்திரமான பேச்சு, அவரது கருத்துகள் சுவிட்சர்லாந்தின் கருத்துகளைப் போலவே உள்ளன, மக்களுக்கு செவி கொடுங்கள் என்கிறார் ஜே டி வேன்ஸ் என்று தெரிவித்துள்ளார். சுவிஸ் ஜனாதிபதியான கரீன் கெலர் சுட்டரின் கருத்துகள் சுவிஸ் கிரீன்ஸ் கட்சியினரை கொந்தளிக்க வைத்துள்ளது. ஜே டி வேன்ஸின் கருத்துக்கள் ஐரோப்பாவுக்கும் சட்டத்தின் விதிக்கும் எதிரானவை என்றும், ஆனால் ஊடகவியலாளர்களிடம் பேசிய சுவிஸ் ஜனாதிபதியான கரின் கெல்லர் சட்டர் மாத்திரம் ஜே டி வேன்ஸின் கருத்துக்கள் மிகவும் சுதந்திரமான பேச்சு, அவரது கருத்துக்கள் சுவிட்சர்லாந்தின் கருத்துக்களைப் போலவே உள்ளன, மக்களுக்கு செவி கொடுங்கள் என்கிறார் ஜே டி வெயின்ஸ் என்று தெரிவித்துள்ளார். சுவிஸ் ஜனாதிபதியான கரின் கெல்லர் சட்டரின் கருத்துக்கள் சுவிஸ் கிரீன் கட்சியினரை கொந்தளிக்க வைத்துள்ளன. ஜே டி வேன்ஸின் கருத்துக்கள் ஐரோப்பாவுக்கும் சட்டத்தின் விதிக்கும் எதிரானவை என்றும், சட்டரின் கருத்துக்கள் சுவிட்சர்லாந்தை அதன் முக்கிய கூட்டாளரான ஐரோப்பிய ஒன்றியத்திடமிருந்து தனிமைப்படுத்துவதாகவும் விமர்சித்துள்ளனர் சுவிஸ் கிரீன் கட்சியினர். சுவிட்சர்லாந்தில் சில வீடுகளுக்கு பார்சல் வெடிகுண்டுகள் அனுப்பப்பட்ட விவகாரத்தில் முக்கிய திருப்பம் ஒன்று நிகழ்ந்துள்ளது. கடந்த கோடையில் சுவிட்சர்லாந்தின் செயின்ட் ஜீன் எனும் இடத்தில் அமைந்துள்ள வீடு ஒன்றில் பார்சலில் வந்த குண்டு ஒன்று வெடித்தது. பின்னர் கிரஞ்ச் கனால் எனும் இடத்தில் அமைந்துள்ள வீடு ஒன்றில் இருந்த தபால் பெட்டி ஒன்றில் இருந்த பார்சல் வெடிகுண்டு ஒன்று வெடித்ததில் பன்னிரண்டு வயது சிறுமியொருத்தி படுகாயமடைந்தாள். அதைத் தொடர்ந்து கடந்த மாத இறுதியில் ரூ த லக்கோரத்தரி எனும் இடத்தில் அமைந்துள்ள கட்டிடம் ஒன்றுக்கு மர்ம பார்சல் ஒன்று வர நேரடியாக பெடரல் போலீசார் விசாரணையில் இறங்கினர். சமீபத்தில் ஜெனீவாவில் உள்ள கைக்கடிகார நிறுவன பணியாளர்களை குறிவைத்து தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. அந்த நிறுவனம் மீது கடந்த சில ஆண்டுகளாக துன்புறுத்தல் மற்றும் தொல்லை கொடுத்தல் புகார்கள் அளிக்கப்பட்டு வருவதாக ஊடகங்கள் தெரிவித்திருந்ததால் அந்த நிறுவனத்தின் முன்னாள் பணியாளர் ஒருவர் இந்த சம்பவங்களின் பின்னால் இருக்கலாம் என சந்தேகிக்கப்பட்டது. ஆனால் வீடுகளுக்கு பார்சல் வெடிகுண்டுகள் அனுப்பப்பட்ட விவகாரத்தில் தற்போது முக்கிய திருப்பம் ஒன்று நிகழ்ந்துள்ளது. வெடிகுண்டுகளை பார்சல்களில் அனுப்பியவர்கள் தங்கள் நோக்கம் குறிக்கப்பட்ட கைக்கடிகார நிறுவனத்தை மிரட்டி பணம் பறிப்பது மாத்திரமே என தெரிவித்துள்ளனர்.
தங்களுக்கு பணத்தை தவிர வேறு நோக்கம் இல்லை என்று கூறியுள்ள அவர்கள் தங்களுக்கு இருபத்தி நான்கு மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் கிரிப்டோ கரன்சியாக கொடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். சுவிட்சர்லாந்தின் சொலத்தோன் மாகாண சபை தேர்தலில் சோசலிச ஜனநாயக கட்சி சார்பில் நான்கு தமிழர்கள் போட்டியிட உள்ளனர். சொலத்தோன் மாநிலத்தில் வருகின்ற மார்ச் மாதம் மாகாண சபை தேர்தல் இடம்பெறும். இதன்படி நான்கு உள்ளூராட்சி பிரதேசங்களிலேயே குறித்த தமிழர்களும் போட்டியிடுகின்றனர். இதற்கமைய சத்தியசீலன், சுந்தரலிங்கம், ராசமாணிக்கம், சுதா கான் ஆகியோர் இவ்வாறு போட்டியிடுகின்றனர். இந்நிலையில் அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சுவிட்சர்லாந்து பிரஜா உரிமை பெற்ற அனைத்து தமிழர்களுக்கு வாக்காளர் அட்டை வீடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். இவர்களுக்கு முறையே இரண்டு வாக்குகளை அளித்து வெற்றி வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்க ஒவ்வொரு உள்ளூராட்சி பிரிவில் சராசரி ஐநூறு தமிழ் வாக்குகள் இருப்பின் இரண்டு வாக்குகள் வழங்குவதால் ஆயிரமாக இரட்டிப்பாகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமாக தமிழர்கள் வாழும் இந்த நாட்டில் இந்த சிறுபான்மையினரின் பிரதிநிதித்துவம் அத்தியாவசியமானது. ஒவ்வொரு வாக்காளரும் தமது தொழில்துறை நண்பர்களிடமும் வாக்களிக்க ஊக்குவிப்பதனால் ஒரு தமிழ் பிரதிநிதித்துவத்தினை பெற்றுக் கொள்ள முடியும். வாக்களிப்பதில் சந்தேகம் இருப்பின் தயவு செய்து சிரமம் பாராது வேட்பாளர்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சமூக வலைதளங்களில் வேட்பாளர்களை பற்றிய தகவல்களை பகிர செய்யுங்கள். உங்கள் வாக்கு வலிமையானது, உங்கள் ஆதரவு முக்கியமானது எனவும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். கமல் ஆயுர்வேத சிகிச்சை நிலையம் கடந்த பன்னிரண்டு வருடங்களாக சூரிச், பாசல் மாநிலங்களில் இந்தியாவின் கேரள ஆயுர்வேத முறைப்படி இயற்கை மூலிகை தைலங்கள் மூலம் சிறந்த முறையில் சிகிச்சை வழங்குகிறோம். சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்புறுதி ஊடாக செலுத்தும் வசதி உண்டு. மேலதிக விவரங்களுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு ஆறு முன்னூற்று எண்பது நாற்பத்தி ஆறு எழுபத்தி நான்கு. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். ரவி கோல்ட் ஜுவல்லரியின் தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு பெருமதிமிக்க வாடிக்கையாளராக மாறுங்கள். புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் செய்கூலி சேதாரமின்றி தாலி கொடி செய்து கொள்ளவும் இன்றே நாடுங்கள். ரவி கோல்ட் ஜுவல்லரி, ஜோசப் ஸ்ட்ராச நூற்று ஐந்து, எட்டாயிரத்து ஐந்து, ஜூரிச். சுவிஸ் நாட்டில் உங்கள் நிறுவனத்தின் நிதி நிலைகளை கையாள்வதில் சிக்கலா? உங்கள் நிதி சிக்கல்களுக்கு ஒரே தீர்வு என்ன? நிறுவனம் B R accounting and controlling மாத்திரமே. புகால்டோங், ஸ்டோயர், ஊதிய நிர்வாகம், கம்பெனி நிர்வாகம் மற்றும் கம்பெனி நிறுவுதல் வரை அனைத்து நிதி சேவைகளையும் பெற்றிட இலவச ஆலோசனைகளுக்கு அழையுங்கள். சுவிட்சர்லாந்து நாட்டின் சென்ட் காலன், துர்காவ், அப்பான்சோல் ஆகிய மாநில தமிழ் பள்ளி பழைய மாணவர்களின் ஏற்பாட்டில் ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று சென்ட் காலன் ரோசாக்கில் தைப்பொங்கல் விழா மிக சிறப்பாக இடம்பெற்றது. முன்னதாக பொங்கல் நிகழ்வுகளும் அதனைத் தொடர்ந்து வருகை தந்த விருந்தினர்கள், பள்ளி ஆசிரியர்கள், தமிழ் கல்விச் சேவை பிரதிநிதிகள், பழைய மாணவர்களின் அனைவரும் இணைந்து மங்கள விளக்கு, பொது சுடரினை ஏற்றி அரங்க நிகழ்வுகளை ஆரம்பித்து வைத்தனர். இந்த நிகழ்வின் சிறப்பு அதிதியாக துர்காவ் மாநிலங்களவையின் பிரதிநிதி திரு கெனி அவர்கள் கலந்து சிறப்பித்து வாழ்த்துரை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்வில் தமிழ் கல்விச் சேவையின் சென்ட் காலன், ரோசாக், சர்கான்ஸ், வீல், அப்பன்சோல், பிரவுன் பெல்ட், வைன்வெல்டன், ஆர்போன், கிராய்ட்ஸ்லிங்கன் தமிழ் பள்ளிகளின் மாணவர்களும் பழைய மாணவர்களும் கலை நிகழ்வுகளை வழங்கியிருந்தனர். இந்த நிகழ்வுகளின் சிறப்பு நிகழ்வுகளாக கோலாட்டம், கும்மி, பறை, ஒயிலாட்டம் போன்ற தமிழர் பாரம்பரிய கிராமிய கலைகளுடன் தாயக எழுச்சி பாடல்களுக்கான எழுச்சி நடனங்களும் இடம்பெற்று பெருந்திரளான பார்வையாளர்களின் மனங்களை நிறைத்து நின்றன.
இந்த நிகழ்வின் சிறப்புரைகளை தமிழ் கல்விச் சேவையின் நிர்வாகத் தலைவர் திரு தர்மலிங்கம் தங்கராஜ் அவர்களும், சுவிஸ் தமிழர் ஒருங்கிணைப்பு குழு துணை பொறுப்பாளர் திரு அறிவு அவர்களும், சொல்லிசை கலைஞர் திரு கதிரவன் அவர்களும் ஆற்றினர். இவர்கள் தத்தமது உரைகளில் பொங்கல் விழாவின் மகிமை பற்றியும் பாரம்பரிய கலைகளை இளைய தலைமுறை புலம்பெயர் தேசங்களில் பற்றி பிடித்து நிற்பதை பாராட்டி உற்சாகப்படுத்திய உரையாக அமைந்தது. அரங்கு கலை நிகழ்வுகளை அந்தந்த தமிழ் பள்ளிகளின் பழைய மாணவரை பழக்கி அரங்கேற்றி இருந்தமையும், அது மாத்திரமன்றி நிகழ்வு திட்டமிடல், ஒருங்கிணைப்பு, தொகுப்பு, உணவகம் என அனைத்தும் இளையவர்களை முன்னெடுத்திருந்தனர். மேலும் கல்வி சேவை சார்பாக ஆசிரியர் தனது உரையில் தெளிவான நம்பிக்கை மிக்க இந்த செயற்பாடுகளுக்கு பிள்ளைகளுக்கு பல்வேறு சவால்கள் இருந்தன. ஆனாலும் அத்தனை சவால்களையும் எதிர்கொண்டு உறுதியோடு உழைத்த இளையோருக்கு பாராட்டுகளை தெரிவித்ததோடு எமது இளம் தலைமுறையின் ஆளுமை தமிழுக்கும் தமிழருக்காக ஒன்று திரட்டி வழிகாட்டியதில் கல்வி சேவையும் மாநில இணைப்பாளர்கள், பள்ளி முதல்வர்கள், ஆசிரியர்களும் மன நிறைவும் மகிழ்வும் கொள்வதாக குறிப்பிட்டிருந்தார். சுவிட்சர்லாந்தில் பொருளாதார வளர்ச்சியில் பின்னடைவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பொருளாதார வளர்ச்சி குறைவடைந்துள்ளது. குறிப்பாக சேவை துறைகளில் பொருளாதார வளர்ச்சி எதிர்பார்த்த அளவு அதிகரிக்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சுவிட்சர்லாந்தின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி பூஜ்ஜியம் தசம் எட்டு வீதத்தினால் அதிகரித்துள்ளது. பொருளியல் நிபுணர்களினால் எதிர்வு கூறப்பட்ட அளவுக்கு பொருளாதார வளர்ச்சி அடையவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்து பொருளாதார விவகாரங்களுக்கான செயலகம் இந்த தகவலை வெளியிட்டது. எவ்வாறெனினும் சேவை துறையில் ஓரளவு வளர்ச்சி பதிவாகியுள்ளது. வியாழன் மாலை பிப்ரவரி பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சென்ட் காலன் கண்டோனல் போலீசார் பதினோரு மணியளவில் சாகன் கேசவில் உள்ள ஒரு கிளப்பில் சோதனை செய்ததில் தேவையான பணி அனுமதியின்றி பலர் பணி அமர்த்தப்பட்டதை அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். கிளப்பின் நிர்வாக இயக்குநர் கொசோவோவைச் சேர்ந்த முப்பது வயது நபர். மொத்தம் ஆறு பேரை சட்டவிரோதமாக வேலைக்கு அமர்த்தியதாக கூறப்படுகிறது. அல்பேனியா மற்றும் கொசோவோவிலிருந்து வந்த நான்கு பணியாளர்கள் மற்றும் இரண்டு இசை கலைஞர்கள் இருந்தனர். அவர்களிடம் சரியான பணி அனுமதி இல்லாததால் இது தொழிலாளர் சட்ட விதிமுறைகளை மீறுவதாகும். சென்ட் காலன் மாகாணத்தில் உள்ள அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தில் நிர்வாக இயக்குநர் மற்றும் பாதிக்கப்பட்ட ஆறு பேர் மீது கண்டோனல் போலீசார் புகார் அளித்தனர். மேலும் பாதிக்கப்பட்ட தொழிலாளர்களுக்கு எதிராக குடிவரவு சட்டத்தின் கீழ் நடவடிக்கைகள் தொடங்கப்பட வேண்டுமா என்பதை இடம்பெயர்வு அலுவலகம் ஆய்வு செய்யும். வேலைவாய்ப்பு மற்றும் குடியிருப்பு அனுமதி தொடர்பான சட்ட விதிமுறைகளுக்கு நிறுவனங்கள் இணங்குவதை உறுதி செய்வதற்கான அதிகாரிகளின் வழக்கமான நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக இந்த சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. ஆர்கோ மாகாணத்தின் பாடன் மாவட்டத்தில் உள்ள ஒரு விபச்சார விடுதியில் தீவிரமான மனித கடத்தல் வழக்கு விசாரணையை கண்டோனல் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் முடிவுக்கு கொண்டு வந்துள்ளது. இந்த வழக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இந்த விபச்சார விடுதியில் விபச்சாரியாக பணிபுரிந்த வயதுக்குட்பட்ட இரண்டு சிறுமிகளை பற்றியது. விசாரணையின் போது பல அரசியல்வாதிகள் தெரிந்தோ தெரியாமலோ பாதிக்கப்பட்டவர்களின் சேவைகளை பயன்படுத்தியவர்கள் அடையாளம் காணப்பட்டனர். இவர்களுக்கு எதிராக ஏற்கனவே அபராத உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
விபச்சார விடுதியில் வரவேற்பாளராக பணிபுரிந்த இரண்டு பெண்கள் விசாரணையில் குற்றம் சாட்டப்பட்டு தண்டிக்கப்பட்டனர். அவர்கள் வெளிப்படையாக நிறுவனத்தில் ஒரு துணை பாத்திரத்தை வகித்தனர். இதனால் சிறார்களை சுரண்டுவதற்கு பங்களித்தனர். தற்போது மேலும் இரண்டு பேர் விசாரணையில் இருக்கின்றனர். இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட அரசியல்வாதி ஒருவர் நீதிமன்றத்துக்கு பதில் சொல்ல வேண்டும். கூடுதலாக முக்கிய பிரதிவாதி விபச்சார விடுதி நடத்துபவர் அதிகாரப்பூர்வமாக குற்றம் சாட்டப்பட்டார். சட்டவிரோத நடவடிக்கை ஒழுங்கமைப்பதிலும் சிறார்களை சுரண்டுவதிலும் அறுபது வயதான குறித்த விடுதியின் உரிமையாளர் முக்கிய பங்கு வகித்ததாக கூறப்படுகிறது. இந்த குற்றச்சாட்டுகளோடு வழக்கு தற்போது முடித்து வைக்கப்பட்டுள்ளது. குற்றவியல் விசாரணை மூலம் மனித கடத்தல் மற்றும் சிறார்களை சுரண்டுவதற்கு எதிராக நீதித்துறை தெளிவான சமிக்ஞையை அனுப்புகிறது. இதுபோன்ற குற்றங்கள் தொடர்பாக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு கடுமையான தண்டனை வழங்கப்படும் என அதிகாரிகள் வலியுறுத்துகின்றனர். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள swiss tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.